அகழியில் வாழும் முதலைகள் போர்க்களத்தில் சண்டையிடும் அரக்கர்களைப் போல சீறிப்பாயும் காட்சி இது.
நண்பர்களே, போன பாட்டுல அயோத்தி நகரத்து அகழியை பார்த்தோம். அதுல இருந்த பெரிய முதலைகள் கடல்ல மிதக்கிற யானை மாதிரி இருந்துச்சுன்னு கம்பர் வர்ணிச்சார். ஆனா அந்த முதலைகளோட குணம் எப்படி? சும்மா சாதுவா இருக்குமா? இல்லையே. அதுகளோட ஆக்ரோஷத்தை, அதுகளோட சீற்றத்தை கம்பர் எப்படி விவரிக்கிறார் பாருங்க இந்த பாட்டுல.
ஈரும் வாளின் வால் விதிர்த்து, எயிற்று இளம்பிறை குலம் பூமின்னி வாய் விரித்து, எரிந்த கண் பிறக்கு தீச்சோர, ஒன்றை ஒன்று முன் தொடர்ந்து சீறு இடங்கர்மா போரில் வந்து சீறுகின்ற போர் அரக்கர் போலுமே.
ஈரும் வாளின் வால் விதிர்த்து. ஈரும் வாள்னா என்ன தெரியுமா? ரம்பம், அறுக்கிற வாள். அந்த முதலைகளோட வால் இருக்கே, அது பார்க்க சாதாரண வால் மாதிரி இல்லையாம். கூர்மையான பற்கள் கொண்ட ரம்பம் மாதிரி இருக்காம். அந்த வாளை அது வேகமா விதிர்த்து அடிக்குதாம். தண்ணியை கிழிச்சுக்கிட்டு எதிரியை தாக்க தயாரா அந்த ரம்ப வால் அசையுது. என்ன ஒரு உவமை பாருங்க. வாளுக்கே இவ்வளவு ஒரு பயங்கர தோற்றம். எயிற்று இளம் பிறைக்குளம் போ மின்னி வாய் விரித்து. அடுத்து அதோட பற்களை பாருங்க. எயிறுனா பல். அந்த பற்கள் எப்படி இருக்கு? இளம் பிறைக்குளம் மாதிரி. அதாவது வரிசையா நிறைய பிறை நிலாக்கள் சேர்ந்தா எப்படி இருக்குமோ அப்படி அந்த முதலைகளோட கூர்மையான வளைஞ்ச பற்கள் மின்னி பளபளக்குதாம். எப்போ? அது தன்னோட அகண்ட வாயை விரித்து திறக்கும்போது அந்த பயங்கர வாய்க்குள்ள நிலா மாதிரி பளபளக்கிற பற்கள். அடேங்கப்பா, அழகுலையும் ஒரு பயங்கரம். எரிந்த கண் பிறக்கு தீச்சோர. அதுகளோட கண்ணை பாருங்க. சாதாரண கண்ணு இல்ல அது. எரிந்த கண், கோபத்தால சிவந்து எரியிற மாதிரி இருக்குதாம். அந்த கண்கள்ல இருந்து பிறக்கு தீச்சோர, தீப்பொறிகள் சிதற மாதிரி ஒரு பார்வை. அந்த முதலைகளோட கோபத்தையும் வெறியையும் இந்த ஒரு வரியில கம்பர் காட்டிடுறார். ஒன்றை ஒன்று முன் தொடர்ந்து சீறு இடங்கர்மா. இடங்கர்னா முதலை, மா நா பெரிய. அப்படிப்பட்ட அந்த பெரிய முதலைகள் சும்மா இல்லையாம். ஒன்றை ஒன்று முன் தொடர்ந்து ஒன்னை ஒன்னு முந்திக்கிட்டு துரத்திக்கிட்டு போகுதாம். எதுக்கு? சண்டை போட. அப்படி துரத்தும் போது சீறு சீறி பாயுதாம். கோபத்தோட சீற்றம் காட்டுது. அந்த அகழிக்குள்ளேயே ஒரு பெரிய யுத்தம் நடக்குது. போரில் வந்து சீறுகின்ற போர் அரக்கர் போலுமே. இப்போ கம்பர் மொத்த காட்சிக்கும் ஒரு உச்சகட்ட உவமையை கொண்டு வர்றார்.
இப்படி ஒன்னோட ஒண்ணு சண்டை போட்டுக்கிட்டு சீறி பாயுற அந்த முதலைகள் எப்படி இருக்குதாம்? போர்க்களத்துல நேருக்கு நேரா நின்னு பயங்கரமா சண்டை போடுற போர் அரக்கர் மாதிரி இருக்குதாம். சாதாரண முதலை சண்டையை ராமாயண களத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு பயங்கரமான அரக்கர்கள் போருக்கு இணையா சொல்லிட்டார் பாருங்க கம்பர். எப்படி இருக்கு பாத்தீங்களா கம்பரோட பார்வை? ஒரு அகழி, அதுல முதலைகள். ஆனா அதை வர்ணிக்கும் போது ரம்பம் மாதிரி வால், பிறைச்சந்திரன் மாதிரி பற்கள், தீப்பொறி பறக்கிற கண்கள், கடைசியா போர்க்களத்து அரக்கர்கள்னு எங்கேயோ கொண்டு போயிட்டார். சாதாரண காட்சியை கூட தன் கவிதை மொழியால ஒரு காவியமா மாத்துறது தான் கம்பநாட்டாழ்வாரோட தனித்திறமை. இந்த காட்சியை மனசுல நினைச்சு பாருங்க. அந்த அகழியோட பயங்கரம் இப்போ இன்னும் அதிகமா தெரியலையா? சரி நண்பர்களே, அடுத்த பாடல்ல சீக்கிரமா சந்திப்போம்.